நடந்து முடிந்த பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் முடிவில் ஐநூற்று நாற்பத்து மூன்று தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று தொன்னூற்றோரு தொகுதிகளை பெற்றது. இந்தியாவின் பிரதமராக நரேந்திர modi மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ளார். அதே நேரம் தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களில் பாஜகவுக்கு எதிரான அலை பலமாக வீசியது. இந்த நிலையில் indian அரசியல் வரலாற்றிலேயே நோட்டாவுக்கு அதிக வாக்குகள் பதிவான தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்துள்ளது. மத்திய பிரதேச மாநிலத்தில்தான் இந்த அரிய சம்பவம் அரங்கேறி உள்ளது. அங்குள்ள இந்தூர் மக்களவை தொகுதியில் பாரதிய ஜனதா வேட்பாளராக சங்கர்லால் வாணி போட்டியிட்டார். congress சார்பில் அக்ஷய் காந்தி என்பவர் களமிறக்கப்பட்டார். ஆனால் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அக்ஷய் காந்தி தனது வேட்புமனுவை வாபஸ் பெற்றுக்கொண்டு பாஜகவில் இணைந்தார். இதையடுத்து congress தலைமை சார்பில் மூன்று பேரின் மனுக்கள் பரிந்துரைக்கப்பட்டு இறுதி நேரத்தில் நிராகரிக்கப்பட்டன. இதனால் இந்தூர் தொகுதியில் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி வெற்றி பெறும் சூழல் உண்டானது. இது congress கட்சி தலைவர்களிடையே கடும் ஆத்திரத்தை மூட்டியது. இந்த நிலையில் இந்த தேர்தலில் பாஜகவை கண்டிக்கும் விதமாக மக்கள் நோட்டாவுக்கு வாக்களிக்குமாறு congress கட்சியினர் பிரச்சாரம் செய்ய தொடங்கினர். இப்படியாக நடந்த தேர்தல் போரில் மக்களின் எதிர்ப்பு வேறு விதமாக எதிரொலித்தது. நான்காம் தேதியன்று தேர்தல் முடிவு வெளியான நிலையில் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் நோட்டாவுக்கு இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து அறுநூற்று எழுபத்து நான்கு வாக்குகள் பதிவாகியுள்ளன. பாஜக வேட்பாளர் சங்கர்லால் வாணி பனிரெண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தோரு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றாலும் கூட நோட்டா பெற்ற வாக்குகள் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது. தேர்தலில் ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி உள்ளிட்ட எந்த கட்சி வேட்பாளர்களின் மீதும் தங்களுக்கு விருப்பம் இல்லை என்பதை விளக்கும் வகையிலேயே நோட்டா என்பது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்பட்டது. நன் ஆஃப் the above எனப்படும் நோட்டாவுக்கு மக்கள் அதிக வாக்குகள் செலுத்தினாலும் இரண்டாவதாக வரும் வேட்பாளரே வெற்றி பெற்றவராக கருதப்படுவார். ஆக நோட்டாவுக்கு மக்கள் வாக்களிப்பது அரசியல் மீதும் கட்சி தலைவர்கள் மீதுமான எதிர்ப்பலையை வெளிப்படுத்துமே தவிர ஆட்சி மாற்றத்தில் எதுவுமே எதிரொலிக்காது. நோட்டா என்பது அறிமுகப்படுத்தப்பட்டு இந்த பத்து ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் நோட்டாவுக்கு அதிக வாக்குகள் பெற்ற தொகுதியாக இந்தூர் தொகுதி அரிய சாதனையை நிகழ்த்தியுள்ளது.